ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். என் மனைவி நண்பனின் காதலி பகுதி 2. இப்படியாக ஜெகன் சரிதாவின் நினைவுகளில் தன்னையே மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். சாலையிலோ ஹோட்டலிலோ கடைகளிலோ இல்லை தன் கம்பெனியில் வேலை செய்யும் பெண்களையோ பார்க்க அதில் சரிதாவின் சாயலில் யாராவது இருந்தால் அவன் மனம் சிறிது தடுமாறும். இதயமோ தடக் தடக் என்று வேகமாக அடித்து கொள்ளும். அந்த சமயத்தில் அவன் தலைகோதி தன்னை சமன்படுத்தி கொள்வான். தன் பொறுப்புகளையும் நினைத்து கொள்வான். இப்படியாக போய்கொண்டிருக்க திருச்சியிலிருந்து அம்மாதான் ஃபோன் செய்திருந்தாள். ஜெகன், எப்படிடா இருக்க? அடுத்த வாரம் தீபாவளிக்கு உனக்கு 3 நாள் லீவ் இருக்கா? திருச்சிக்கு வாடா என்று அழைத்தாள். அவனும் முகத்தில் பிரகாசம் எரிய கண்டிப்பாக வருகிறேன் என்றான். சரிதாவை எப்படியும் சந்தித்து பேச வேண்டும் என்று மனம் துள்ளியது. ஜெகன், என்னடா நான் பேச நீ பதிலே இல்லாமல் இருக்கியே என்றார். அப்பொழுதுதான் தன் சுயத்திற்கு வந்தவன், அம்மா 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 என்னம்மா என்றான். டேய், நம்ம ஜோதி கணக்கில் CA 1இல் 58 மார்க் வாங்கியுள்ளாடா, எல்லாம் அந்த சரிதா பொன்னால் தாண்டா என்று கூற அவன், அம்மா தீபாவளிக்கு வரும்போது நம்ம நேரில் பார்த்து thanks கூறுகிறேன் என்றான். பிறகு ஜோதியும் சந்தோஷமாக பேசி ஃபோனை வைத்தார். சரிதாவை பார்க்க போகிற சந்தோஷம் மனதில் தொற்றிக்கொள்ள தன் கணினியை திறந்து எல்லா மெயிலுக்கும் பொறுப்பாக பதில் போட்டு தலை நிமிர்ந்த போது மணி 2:30 ஆகின்றது. அவன் தோழன் ஷாம், டேய் ஜெகன், ஏண்டா லஞ்ச் டைமில் கூட வேலையை பார்க்குற? வாடா மச்சான் கேன்டீனுக்கு போகலாம். தன் கணினியை ஆஃப் செய்து கேன்டீனுக்கு சென்றான். அப்பொழுது ஷாம், டேய் இன்று கடைக்கு போய் தீபாவளி பர்ச்சேஸ் செய்ய போகிறோம், நீயும் வரியாடா என்று கேட்க ஜெகன், டேய் நீ உன் குடும்பத்தோடு போக போகிற, நான் ஏன்டா என்றான். என் அம்மாவிற்கு உன்னை சின்ன வயதிலிருந்தே தெரியும்டா, நீயும் அவர்களுக்கு ஒரு மகன்தான் என்று கூறினான். சரி என்று கூறி மாலை இருவரும் ஜவுளி கடைக்கு நுழைந்தார்கள். ஷாம் தன் அம்மா அப்பாவிற்கு தேவையானதை வாங்கி தன் தங்கைக்கும் வாங்க சுடிதார் செக்ஷனுக்கு சென்றான். ஜெகனுடன் நுழைந்தான். ஜெகனுக்கு ஒரு சுடிதார் சரிதாவிற்கு எடுக்க ஆசைப்பட்டான். நல்ல வேளையாக தன் தங்கை ஜோதிக்கு என்று தன் நண்பனிடம் கூறினான். அன்று இரவு முழுவதும் எப்படி அவளிடம் தருவது என்று ஒத்திகை பார்த்து கொண்டே அந்த சுடிதாரை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு தூங்கி போனான். இங்கு திருச்சியில் சரிதா, அம்மா இன்று போய் வந்த இன்டர்வியூவில் எனக்கு வேலை கிடைத்துள்ளது. ஆனால் சென்னையில் ஒரு மாதம் ட்ரைனிங் போட்டுள்ளார்கள்மா. அதற்கு பிறகுதான் போஸ்டிங் நிரந்தரமாக இருக்கும். ஆனால் எனக்கு திருச்சியில்தான் வேலை செய்ய பிடிக்கும் என்றாள். அப்பொழுது அவள் அப்பா, அம்மாடி அடுத்த வாரம் சென்னையில் இன்னொன்று நேர்காணல் இருக்கிறதே, நானும் வருகிறேன். அந்த வேலை எப்படி என்று பார்ப்போம். சரியாக வரவில்லை என்றால் MBA மேற்படிப்புக்கு படி என்று உற்சாகமூட்டினார். அவளும் அப்பாவின் பேச்சிற்கு சரி என்று ஆமோதித்தாள். அப்பொழுது ராதிகா வந்து கதவை தட்ட சரிதா திறந்து வாங்க ஆண்டி என்று உட்கார வைத்து பேசினாள். ஜானு காஃபி கொண்டு வர ராதிகா ஒரு கவரை நீட்டினாள். சரிதாவோ இது என்ன ஆண்டி என்று பிரிக்க ஒரு அழகான சுடிதார் இருந்தது. சரிதா, உனக்கு சின்ன தீபாவளி பரிசு என்று ஒரு ஸ்வீட் பாக்கெட்டையும் நீட்டினாள். ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டி என்று கூறி ஜோதிக்கு CA 2வில் 80 மார்க் வாங்கிறதுக்கு நான் உத்தரவாதம் என்றும் சந்தோஷத்துடன் கூறினாள். தீபாவளிக்கு ஜெகன் ஊருக்கு புறப்பட்டான். அவன் கம்பெனியில் 4 நாட்கள் லீவ் கொடுத்திருந்தார்கள். மறக்காமல் சரிதாவின் சுடிதார் கவரை எடுத்து வைத்தான். காலை வந்ததிலிருந்து எப்போ எப்படி சரிதாவை பார்க்க முடியும் என்று யோசித்து யோசித்து தலைவலியே வந்துவிட்டது. ஜோதிக்கும் பள்ளி விடுமுறை ஆனதால் 8 மணிக்கு அளவில்தான் எழுந்து வந்தாள். ராதிகா இருவருக்கும் சமைத்து தனக்கும் பேக் செய்து தன்னை தயார்படுத்தி கொண்டு வங்கிக்கு செல்ல ஆயுத்தமானாள். தூங்கி எழுந்து வந்த ஜோதி, அண்ணா நான் 58 மார்க்கு மேக்ஸில் வாங்கியிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கணக்கில் இருந்த பயம் போக தொடங்கியுள்ளது. CA 2வில் நிச்சயம் 75% வாங்கி விடுவேன் அண்ணா என்று அண்ணனுடன் டிஃபன் சாப்பிட்டாள்.
ஜெகனும், ஜோதி, நாம் உன் கணக்கு டியூஷன் அக்கா வீட்டிற்கு சென்று வரலாமா என்று கேட்க, அக்காவிற்கு நேர்காணல் உள்ளது என்று ஏதோ கூறினார்கள், எப்பொழுது என்று தெரியவில்லை அண்ணா என்றாள். ராதிகா வங்கிக்கு கிளம்பிவிட ஜோதியும் தன் நண்பி வீட்டிற்கு சென்று வருவதாகவும் மதியம் 2 மணிக்கு சாப்பிட வந்து விடுவதாகவும் கூறி சென்று விட்டாள். ஜெகனும் பொழுது போக்கிக் கொள்ள தன் நண்பனை பார்க்க கிளம்பினான். வழியில் சரிதா தன் ஸ்கூட்டியுடன் சாலை ஓரத்தில் நின்று வண்டியை சாய்த்து சாய்த்து ஸ்டார்ட் செய்ய தடுமாறிக் கொண்டிருந்ததை பார்த்து அவனுக்கு உற்சாகம் தொற்றிக்கொண்டது. ஹலோ மேடம், என்ன ப்ராப்ளம்? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டா என்று அடுக்கிக் கொண்டே போக அவனை பார்த்து முறைத்து, ஹலோ மிஸ்டர், நீங்கள் எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும் என்று முகத்தில் அடித்தால் போல் கேட்டாள் சரிதா. ஹலோ மேடம், என்னை தெரியவில்லையா? நான் தான் உங்கள் புது ஸ்டூடெண்ட் ஜோதியோட அண்ணன் என்று கூற, அப்பொழுதுதான் சரிதா தலை நிமிர்ந்து அவனை நோக்கினாள். சில வினாடிகள் யோசித்து பிறகு ஞாபகம் வர, ஓ சாரி சார், நீங்களா என்று முகம் சாய்த்து அன்பாக சிரிக்க ஜெகன் ஒரு நொடி தன்னை மறந்தான். வண்டி திடீரென்று ஸ்டார்ட் ஆகவில்லை, எனக்கு ஒரு முக்கியமான இடத்திற்கு வேற போக வேண்டும் என்று கூற அவன் சாவியை போட்டு பார்த்தான். பெட்ரோல் டேங்க் சுவிட்ச் மூடியிருந்ததை கவனித்த ஜெகன் அதை நிமிர்த்தி விட்டு கிக் ஸ்டார்ட் செய்ய அது உயிர்ப்பித்து ஸ்டார்ட் ஆகியது. சார், ரொம்ப ரொம்ப thanks என்று கூறி எனக்கு முக்கியமான வேலை வருகிறேன் என்று கூற ஜெகன் எப்போ உங்களை பார்க்க வரலாம் என்று கேட்டான். அவளோ தன் பெரிய கண்களை உருட்டி, நீங்கள் எதுக்கு என்னை பார்க்க வர வேண்டும் என்றால் புரியாதபடி.
இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.